வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
கடகம் குரு பயிற்சி முடித்தாச்சு.
குரு பயிற்சி பலன் பார்த்துட்டோம்.
ஆமாம், அடுத்து சிம்ம லக்னம்.
சிம்மம்.
சிம்ம லக்னம் சூரியனுடைய ஆட்சி வீடு. ஒரு தனித்துவமாக இருக்கக்கூடிய லக்னம். எல்லாரையும் ஆட்டி படைக்கிறதுங்கிற மாதிரி சூரியன் இருக்கார். அதனால் சூ இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க ஒரு தனித்துவமாக இருப்பாங்க. ஸோ நண்பர்கள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும், அதிகமாக இருக்க மாட்டாங்க. ஆனால் செய் நன்றி மறவாத ஒரு கேரக்டர்ஸு இவங்க. வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏன் இந்த நண்பர்கள் அதிகமாக இருக்க மாட்டாங்கன்னா, ஒரு சுய கௌரவம்னு ஒன்று இருக்கும் இவங்கள்ட்ட.
இப்போ இவங்களாம் மாசி மாதம் பிறந்தவங்களா இருப்பாங்களா சார்?
மாசி மாதம் கரெக்டாக பிடிச்சிட்டீங்க. நிறைய விளக்கம் கொடுத்துருக்கோம், மக்களே நிறையா தெரிஞ்சுக்குவாங்க.
இல்லை, மக்கள் கேட்டு கேட்டு தான் எனக்கு மனப்பாடம் ஆகி போச்சு.
ஆமாம்,
இப்போ
மாசி மாதத்தில் பிறந்தவங்க எல்லாருமே சிம்ம சிம்ம ராசியை ஃபாலோ பண்ணணும்.
சிம்மராசியை ஃபாலோ பண்ணலாம்.
இந்த சிம்ம லக்னத்துக்கு நம்ம சொல்லக்கூடிய பலன்களை அவங்க ஃபாலோ பண்ணலாம். அவங்க வந்து மாசி மாதம் பிறந்தவங்க எல்லாம் சிம்ம ராசி தான், இப்படியே கொண்டு போயிடுவோம். அப்போது ஒரு தனித்துவமாக இவங்க இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு இந்த சுய கௌரவம்னு ஒரு விஷயத்தை அவங்க கடைப்பிடிக்கிறது ஒன்று. இந்த ஒரு மரியாதை குறைவாக தன்னை யாரும் கூப்பிட்றத விரும்ப மாட்டாங்க. கோவம் வரும், அப்படி கூப்பிட்டாங்கன்னா கோவம் வரும். இதுதான் அவங்களுடைய தனித்துவம். இப்படியாப்பட்டவங்களுக்கு இந்த குரு வந்து ஒரு யோகாதிபதி. அவர் ஐந்தாம் இடத்தினுடைய அதிபதி, எட்டாம் இடத்தினுடைய அதிபதிங்கிற ரெண்டு கேரக்டருடையவர். இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னா தொழில் ஸ்தானம்னா பத்தாம் இடத்துல இருந்தார். இப்போ பத்துலேருந்து பதினோராம் இடத்துக்கு போகிறார். அதோட முந்தி இருந்ததை விட பெஸ்ட்டான இடத்துக்கு தான் போகிறார்.
நல்ல பொசிஷனுக்கு வர்றாரு.
இதில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பத்தாம் இடத்துல குரு வந்தாக்க வேலையை கெடுத்துடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. பத்தாம் இடங்கிறது ஒரு சிறப்பான இடம். சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பத்தாம் இடங்கிறது ஒரு கௌரவத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்படி தான் இந்த போன வருஷம் நமக்கு ஒரு உண்மையிலே ஒரு பெரிய கௌரவத்தை நமக்கு கொடுத்துருக்காரு குரு. அடுத்து இப்போ பதினோராம் இடத்துக்கு அவர் வராரு. அது இதை விட சிறப்பான இடமாக இந்த பதினோராம் இடம் வந்து மிதுனத்துக்கு வராரு இல்லைங்களா. மிதுனம் ரொம்ப புத்திசாலித்தனமான இடம். நம்மளுடைய கண்டுபிடிப்புகள் நிறைய வெளிவரக்கூடிய காலமாகவும் இது இருக்குது. ஆக நம்மளை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்ப சிறப்பான காலமாகவே இந்த காலம் இருக்குது. சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவர் படிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சிறப்பான காலம்னு சொல்லலாம். ஸோ நினச்ச படிப்பை படிக்கக்கூடிய அளவுக்கு படிப்பின் மூலமாக பெருமை அடையக்கூடிய இடத்துல அவங்க இருக்காங்க.
வேலை, தொழில்.
தொழில் தொழில் சாணம் ரொம்ப நல்லா இருக்குது அவங்களுக்கு. பதினொன்றுக்கு வராரு இல்லைங்களா, பத்துலேருந்து பதினொன்றுக்கு வராரு. அதாவது நீங்கள் பெருமை அடையக்கூடிய வகையில் பதவி உயர்வு வந்து கிடைக்கும். மதிக்கக்கூடிய இடத்துக்கு போவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும்.
இப்போ என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் நினச்சிருந்தீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு இப்போ பெருமையாக மற்றவர்கள் எதிரில் நீங்கள் கௌரவிக்கப்படக்கூடியவர்களாக நீங்கள் மாறுவீங்க. அந்த மாதிரியாக தொழிலில் வந்து ரொம்ப நல்ல முயற்சி. சுய தொழில் பண்ணுறது பெரும்பாலும் பெஸ்ட்டு. இவங்க அதிகாரத்தில் இருந்தாங்கன்னா இவங்களுக்கு கீழே பணியாளர்கள் இருக்கிற மாதிரியான அதிகாரத்தில் இருக்கவங்களுக்கு தான் பெஸ்ட்டு. அது இவங்க அடிப்படை உறுப்பினராக ஒரு காலமும் இருக்க முடியாது. ரொம்ப கீழ்மட்டத்தில் அவங்களால வேலை செய்ய முடியாது. ஏன்னா ஒரு அதிகாரி தனக்கு மேலே உள்ள அதிகாரி கூட தனக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆளுங்க. அப்படிங்கும்போது ரொம்ப அடிமட்ட வேலையில் இருக்க மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு சுய தொழிலில் இருப்பாங்க. தொழில் நல்லா தொழில் ரொம்ப சின்சியராக பார்ப்பாங்க.
திருமணம் எப்படி சார் இருக்கு அவங்களுக்கு?
சனி எட்டுக்கு வந்துட்டார். அவருக்கு ஏழுலேருந்து எட்டுக்கு வந்துட்டார். பதினோராம் இடத்துலேருந்து சிம்மத்தினுடைய மூணாம் வீட்டை பார்க்குறாரு, துலாமை பார்க்குறாரு. ஏழாம் பார்வை நம்ம பொதுவாக எடுத்துக்கிறது இல்லை. ஆனாலும் இந்த திருமண சம்பந்தமான விஷயங்கிறதுக்காக நம்ம எடுத்துக்கிறது. அது திருமணத்துக்கான காலமாகவும் இருக்குது. திருமணம் ஆகாதவங்க திருமணம் பண்ணலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் ஏற்படும். அந்த மாதிரி ஒரு சிறப்பான. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மறைமுகமான எதிரிகள் இருந்தாங்கன்னா அவங்களாம் கொஞ்சம் மைனஸ் ஆவாங்க. இந்த மறைமுக ஆமாம் மறைமுகமாக தொல்லை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களதெல்லாம் மைனஸ் ஆகும்.
பலம் குறைஞ்சிடும். உடல்நிலை எப்படி சார் இருக்கும்?
உடல்நிலை ஆரோக்கியம் அவங்களுக்கு எப்போதுமே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு இயற்கை வைத்தியமாக எடுத்துக்கிறவங்க பெரும்பாலும் தனக்குத்தானே வைத்தியம் பார்த்துக்கிறவங்க. அவ்வளோ எளிதாக ஆஸ்பத்திரிக்கு போக மாட்டாங்க. ஆரோக்கியம் நல்லாயிருக்கு.
வீடு, வாகனம்,
ஒரு உண்மையான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உபரியான வருவாய் இருந்தால் மட்டும், உபரியாக பணம் இருந்தால் மட்டும்தான் அந்த வீடெல்லாம் அவங்க வாங்குவாங்க. சம்பாதிச்சுட்டு இந்த அதுலேயே வந்து வீடை வாங்கி ஒரு இருபது வருஷத்துக்கு கடன் கட்டுற அந்த மாதிரி இதெல்லாம் இது இது பிடிக்காது உங்களுக்கு.
நம்ம டியூ கட்டுறது இஎம்ஐலாம் கிடையாது.
பணத்தை கொண்டு அதில் கொண்டு போய் முடக்க மாட்டாங்க. உபரியாக இருந்தால் மட்டும்தான் பெரும்பாலும் வாங்குவாங்க. அல்லது மனைவி அல்லது பசங்க வாங்கினாங்கன்னா சந்தோஷமாக இருப்பாங்களே தவிர உடனடியாக அவங்க வீடு வாங்கிட மாட்டாங்க. ஆனால் வாகன பிரியர், வாகனம் வாங்குறது கடன் வாங்கியாவது வாகனம் வாங்கிக்குவாங்களே தவிர வாகனம் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு, பிடிச்ச விஷயம். வீடுங்கிறது உபரியாக இருந்தால் மட்டும் பண்ணுவாங்க. கடன் சுமை அதிகமாக ஏற்றிக்க மாட்டாங்க. ரொம்ப பிளானிங்காக இருப்பாங்க.
இப்போ பொதுவாக பார்க்கும்போது அவங்களுக்கு ப்ளஸ் தான் இந்த குரு பயிற்சி.
ப்ளஸ் தான் குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி நல்லாயிருக்கு. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு பாராட்டுகளை பெறக்கூடிய காலம் அது அவங்களுக்கு.
அவங்களுக்கு அட்வைஸ், ஆலோசனைகள் ஏதாவது?
அட்வைஸ் சொல்கிற மாதிரி அவங்க நடந்துக்க மாட்டாங்க பெரும்பாலும். ஏன்னா ஒரு எல்லா விஷயத்துலையும் ஒரு சின்சியாரிட்டி இருக்கும். ஒரு வேலை செய்கிறாங்கன்னா அந்த வேலையில் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணணும்னு நினைப்பாங்க. கடுமையான முயற்சியாளர். ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு நியாயம் இருக்குது, அதன்படி தான் அவங்க செயல்படுவாங்க. இதுதான் சிம்ம லக்னம். பயிற்சி வந்து ரொம்ப அருமைன்னு சொல்லலாம் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும்.
சிம்ம லக்னக்காரங்களுக்கு குரு பெயர்ச்சி நல்லாவே இருக்குது.
அதே மாதிரி மாசி மாதத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த குரு பயிற்சி
ம் மாசி மாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சிம்ம ராசியாக பாவித்து இந்த பெயர்ச்சியை நம்ம அவங்க
பார்க்கலாம், அவங்க நல்லாயிருக்கும் அவங்களுக்கு.
இந்த மாதிரி தான் இருக்கும் அவங்களுக்கு.
ஓகே ஜி, ஓகே ஜி. என்ன கேள்வி உங்களுக்கு?
அதுதான் சார் வழக்கமாக எனக்கு ஒரு சின்ன கேள்வி, அது கொஞ்சம் பெரிய கேள்வி தான் இருந்தாலும் என் மனசில் இருக்கிற கேள்வி நான் கேட்டுறேன்.
ம்
இப்போது
நீங்கள் சாதாரணமாக தான் கேட்குறீங்க, ஆனால் கேள்வி பெருசாக இருக்குது, பெரிய விளக்கம் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஓகே.
இல்லை சார், இப்போது ஒரே நேரத்தில் குழந்தைகள் பிறக்குது, இதுக்கு பலன்கள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குமா?
ஆ ஆ முதல்ல ஒரே நேரத்தில் பிறக்க முடியாது.
ம்
இது ஒன்று வச்சுங்க, நம்ம நம்ம கடிகாரத்தில் நம்ம இப்போ கொடுக்குறது இப்போ ஒரு ஒரு ஏரியாவில் பிறக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், செங்கல்பட்டு மாவட்டத்துக்குள்ளே பிறக்கிறாங்க பிறக்கிறாங்க அப்படின்னா எல்லா ஆஸ்பத்திரிலையும் குறிப்பிட்ட ஒரு எட்டு நாற்பதுக்கு தான் எல்லோரும் பிறக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு மாவட்டத்துக்குள்ளார மட்டும் நான் சொல்கிறேன். நீங்கள் முதல்ல அந்த பூமியினுடைய சுழற்சி கால்குலேஷன் தெரிஞ்சிங்கன்னா நீங்களே புரிஞ்சுக்குவீங்க, இதெல்லாம் அவ்வளோ அக்யூரேட்டாலாம் எடுத்துட முடியாது அப்படிங்கிறத. செங்கட்டில் செங்கல்பட்டில் பிறந்தவங்க இப்படி இருப்பாங்கன்னு தான் சொல்லாமே தவிர பிறந்தவங்க அத்தனை பேரும் ஒரே மாதிரியான நேரத்தில் பிறந்தவங்கன்னா கிடையாது. இதுக்கு உதாரணம் சொல்லட்டுங்களா? பூமி இந்த சூரியனுடைய சுற்றி வருது இல்லைங்களா, சூரியனை சுற்றி வருது இல்லைங்களா, சுற்றி வருது இல்லைங்களா, இதுக்கு ஒரு வருஷம் எடுத்துக்குது பூமி சூரியனை சுற்றி வர்றதுக்கு எடுத்துக்குது.
நம்ம நீள்வட்ட பாதையில் சுற்றி வருது.
அதில் ஒரு ராசியை கடக்கிறதுக்கு ஒரு மாதத்தை பூமி எடுத்துக்குது. இந்த ஒரு மாதத்தினுடைய தூரம் என்ன தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒம்பது கோடி கிலோமீட்டர்.
ஐயோ,
ஒம்பது கோடி கிலோமீட்டர் பயணிக்கிறாரு இந்த ஒரு மாதத்தில் இந்த பூமி இந்த சூரியனுடைய வட்டப்பாதையில் ஒரு ராசியில்.
தன்னைத்தானே சுற்றிக்கிறது இல்லாமல் அந்த பால்வெளியில் போகிறது
அது அதான் இப்படி நம்ம சுருக்கமாக வந்துடலாம். ஒரு நா ஒரு மணி நேரத்துக்கு பூமி இந்த சூரியனுடைய சுற்றுப்பாதையில் செல்வது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் தோராயமாக ஒரு மணி நேரத்துக்கு போகுது. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் வேகத்தில் தன்னைத்தானே சுற்றிக்குது. ரெண்டு சுழற்சி இருக்குங்க. அப்போ நீங்கள் இப்படி ஒரு செகண்ட் இப்படி நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த ஒரு செகண்டு கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்லேருந்து முப்பத்தி நாலு கிலோமீட்டர் வரைக்கும் போகுது இவ்வளவில்.
சைன்னு போகிறான் அப்படியே.
ஆமாம், நீங்கள் இந்த ஒரு செகண்டில் பிறக்கிற குழந்தைய நீங்கள் என்ன கால்குலேஷன் நீங்கள் பண்ண முடியும்?
ரொம்ப கஷ்டம் சார் அது, ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், ஒரு
ஏன்னா முப்பது கிலோமீட்டர் தாண்டிடுதே, முப்பது கிலோமீட்ரு
ஆமாம் முப்பது கிலோ தோராயமாக முப்பது கிலோமீட்டர் கடந்துடலாம். இப்படி இப்படி நீங்கள் சொன்ன சொடக்கு போட்ட நேரத்தில் முப்பது கிலோமீட்டர் கிராஸ் பண்ணுறேன்னா இதில் பிறக்கிறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க நீங்கள் சொல்லுங்கள்?
அது
முடியாது இல்லைங்களா?
கஷ்டம்தான்.
இது வந்து நீங்கள் இந்த மணி கணக்கெல்லாம் நீங்கள் வச்சு நீங்கள் எடுக்க முடியாது. ஜோதிடத்தில் என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு டைம் கொடுத்தாலும் கூட நாங்கள் அதை வேறு மாதிரி நாங்கள் எடுக்கிறோம். உண்மையிலே இவர் பிறந்திருப்பாரா அப்படின்னா இப்போ ஒரு ஒரு லக்னம் எடுக்கிறோம் இல்லைங்களா, இந்த லக்னத்துக்கு சில கால்குலேஷன் இருக்குது. ஒரு ஆளும் கிரகங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த ஆளும் கிரகங்களை வச்சுட்டு இவர் எங்கே பிறந்திருக்காரு, எந்தெந்த கிரகத்தினுடைய கனெக்ஷன் வந்து கரெக்டாக அங்கே அமையுது அப்படிங்கிற பார்த்து உங்களுக்கு லக்னத்தை கணிச்சோன்னா பாக்கி பன்னெண்டு வீடுகளுடைய கணிதமும் உங்களுக்கு ரொம்ப துல்லியமாக கிடச்சிரும்.
இதுதான். அப்போ நீங்கள் டயத்தை நீங்கள் எடுக்க முடியலனாலும் இங்கே ஜோதிடத்தில் எடுக்க முடியும். ஆனால் நீங்கள் மருத்துவர்கள் இதை எடுக்க முடியாது, அவங்க எடுக்கவும் மாட்டாங்க. நிறைய மருத்துவர்லாம் சொல்கிறாங்க, நாங்கள் கொடுக்குற டயத்தில் தான் உங்களுக்கு தெரியும், நாங்கள் எந்த டயத்தில் வேணாலும் எடுப்போம் சொல்லுவோம். ஏன்னா எங்களுக்கு அங்கே நடக்கிற அந்த ஒர்க்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குமே தவிர இந்த டயத்தெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம். எதனால் அதனால் ஏதோ ஒரு டைம் கொடுப்போம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நீ அவங்க என்ன டைம் கொடுத்தாலும் ஒரு நல்ல ஜோதிடர் உண்மையிலே அந்த டைம் தானா, அந்த டயத்துக்கு முன்னாடி பிறந்திருக்காங்களா, தாண்டி பிறந்திருக்காங்களா அப்படிங்கிறத எடுத்துட முடியும்.
ஈஸியாக எடுத்துடலாம்.
எடுக்க முடியும் எடுக்க முடியும். எடுத்தால் தான் இங்கே பலன் துல்லியமாக வரும் உங்களுக்கு. ஆக இப்போ நீங்கள் ஒரு இப்போ இந்த இவ்வளவு சுழற்சியில் தன்னைத்தானே சுற்றிக்கிறது மூணு செகண்டுக்கு ஒரு கிலோமீட்ரு தன்னைத்தானே சுற்றிக்கும் சுற்றிக்கும் ஒரு செகண்டுக்கு முப்பது கிலோமீட்டர் பயணிக்குது.
ரொட்டேட் ஆகுது.
இந்த ரெண்டு ரொட்டேஷன் இருக்குது உங்களுக்கு. எவ்வளோ பாருங்கள், நீங்கள் யோசிச்சு பாருங்கள்.
ரொம்ப கஷ்டம் சார் அது.
ஆமாம், ஆனால் ஜோதிடத்தில் இதை எடுத்துட முடியும். அப்போ இந்த டிஸ்டன்ஸ் பாருங்கள், முப்பது கிலோமீட்டர் பயணிக்க அப்படின்னா முப்பது கிலோமீட்டருங்கிறது ஒரு செகண்டில் நடக்கிறது.
ஒரு குழந்தை வந்து முழுமையாக பூமியை தொடர்றது தானே அது ஜனன காலம்.
இப்போ நீங்கள் பழைய முறையில் பார்த்தீங்கன்னா மகாகவி காளிதாசர்லாம் செகண்ட்ஸ் இது இதை கூட அறுபதாக பிரிச்சிருக்காரு, இதை கூட அறுபதாக பிரித்து எடுத்திருக்காரு கால்குலேஷன். அப்படி இருக்குது. ஆனால் அந்த கணித முறையெல்லாம் இப்போ கிடையாது. இப்போ நாடி ஜோதிடத்தில் என்னென்னு கேட்டிங்கன்னா வெறும் கிரகங்களினுடைய நிலையை மட்டும்தான் எடுத்துக்கிறாங்க, லக்னம்னு எடுக்கிறதில்ல. இங்கே வந்து என்னென்னா அந்த லக்னங்கிற ஒரு புள்ளி எடுத்ததுக்கு பிறகு தான் ஜோதிடத்தில் ஒரு வேகமான வளர்ச்சி வந்தது. அதுக்கு முன்னாடி லக்னம் கிடையாது. லக்னங்கிறது பூமி தன்னைத்தானே சுற்றிக்கிறது. இது போகிற வேகம் இல்லாமல் இந்த பூமி எந்த கோணத்தில் நிற்கிது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருந்ததுபடி தான் இப்போ இந்த லக்னத்தெல்லாம் எடுத்து நம்ம சொல்கிறோம். இந்த லக்ன புள்ளியை வந்து முந்தைய காலத்தில் இப்போ இந்த இப்போ நீங்கள் நேற்று போன இதில் ஒரு கேள்வி கேட்டீங்க இல்லையா, வாக்கியமாக திருக்கணிதமானு கேட்டீங்க இல்லைங்களா?
ஆ, திருக்கணிதமானு கேட்டிருந்தேன். ஆமாம்.
அந்த வாக்கியத்தில் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த பிறப்பு காலம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஆண் காலம் பெண் காலம்னு சொல்லி, ஆண் குழந்தைன்னா இந்த நேரத்தில் தான் பிறந்திருக்கும், பெண்ணுன்னா இந்த நேரத்தில் தான் பிறந்திருக்கும் அப்படின்னு சொல்லி தோராயமாக பதிமூணு நிமிடங்கள் கொடுக்குறாங்க. இங்கே வந்து கேபியில் வந்து அப்படி இல்லை, ஒரு நாற்பது செகண்டு கூட ஆணா பெண்ணான்னு மாற்றிக்கலாம், மாற்ற முடியும். அந்த மாதிரியாக கால்குலேஷனாக ரொம்ப தொடர்ந்து இன்னும் போகணும். நான் என்ன சொல்கிறேன்னா இன்னும் போக வேண்டியது இருக்குது. இன்னும் ரொம்ப துல்லியமாக ஜோதிடத்தை அறிஞ்சிக்கலாம். மிக அற்புதமாக ரிசல்ட்டை கொண்டு வரணும்னா ஆராய்ச்சி மேற்கொண்டு மேற்கொண்டு பண்ணணும். நம்ம தொலைச்சிட்டு அதெல்லாம் தேடி எடுக்கணும். இப்போ காளிதாசர் சொல்கிறார் இல்லைங்களா, அவர் சொல்லியிருக்கிற அவர் நானூறு வருஷம் பிறக்க போகிறவன் இப்படி இருப்பான்னு அவர் எழுதியிருக்காரு.
ஓ.
ஆமாம், இந்த மாதிரி ஒருத்தன் பிறப்பான், இந்த மாதிரி ஆளுமை செய்வான், இவ்வளோ கொடுங்கோலனாக இருப்பான், அல்லது இவ்வளோ சிறந்த மன்னனாக வழங்குவான், பேர் சொல்லும்படியாக இருப்பான், அவனுக்கு பிறக்கிற பிள்ளை இப்படி இருக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ம்.
அந்த முறையெல்லாம் அழிஞ்சு போச்சு.
எங்கே இருக்குதுன்னு தெரியல அப்படி வேணால் சொல்லுவோம். இருக்கும், எங்கேயாவது இருக்கும், அழிஞ்சு போயிருக்கு. அப்போ இதைத்தான் தேடணும். இப்போ இன்றைக்கி இருக்கிற இந்த டெக்னாலஜி உலகத்தில் நீங்கள் இதெல்லாம் கவனத்தில், புதுசாக வரக்கூடிய ஜோதிடர் எடுத்துக்கணும், பழைய ஜோதிடர்களாம் முடியாது, இனிமேல் உட்காந்து அவங்க இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ண முடியாது. ஆனால் புதுசாக வர்றவங்க இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணாங்கன்னா மிகச்சரியான தகவல்களை ஜோதிடம் மூலமாக கொடுக்க முடியும். நான் நானும் அதில் ஓடிக்கிட்டு இருக்கேன் ஆளுன்னு வச்சுக்கல, நானும் தேடிட்டு ஓடுறேன், கிடைச்சதை நான் சொல்கிறேன். இன்னும் நிறையா இருக்குது. ஓகே ஜி, வேறு என்ன?
ஓகே சார், அவ்வளோ சார்.
அடுத்த கேள்வி அடுத்த பார்த்துக்கலாம்.
இது அடுத்த கேள்வி அடுத்த லக்கணத்தில் பார்த்துக்கலாம்.
இது புரிஞ்சதில்லை உங்களுக்கு?
தெளிவாக புரிஞ்சுது சார், தெளிவாக.
Okay, right.